அம்மா, உங்களை பார்க்க உங்க மகன் நந்தா வந்திருக்காரு, இங்க வர சொல்லவா? ரேவதியின் முகம் பிரகாசமானது. அதே சமயம் மனதுக்குள் ஒரு கேள்வி. திடீர்னு வரமாட்டானே, சரியான அட்டவணை போட்ட மாதிரி மாசத்துல முதல் ஞாயிற்றுக்கிழமை 10 மணிக்கு தானே அவனோட விசிட்டிங் டைம். இதுவும் அவனாகவே தீர்மானித்ததுதான். இங்கே அப்படி எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. பரமு, என்னோட பையன் நந்தா வந்திருக்கான். உங்களுக்கு தான் அவனை பத்தி எல்லாமே தெரியுமே. உங்களை மீட் பண்ணின மாதிரியும் இருக்கும்னு தான் இங்கேயே வர சொல்லிட்டேன். நானும் அவனை பார்க்க ஆசையா காத்துக்கிட்டு இருக்கேன். மெல்லிய குரலில் அவளுக்கு மட்டும் கேட்கும்படி கூறினார் பரமு. அவர் அதிர்ந்து பேசி அவள் பார்த்ததே இல்லை. தூரத்திலிருந்து கையாட்டியபடியே வந்தான் நந்தா. அப்படியே அம்மாவின் வார்ப்பு. அருகில் வர வர நடை துரிதமானது. வழக்கமான அதே இறுகிய தகவல். Nanda, meet my friend Paramu. அவரும் என்ன மாதிரி இங்க ஒரு சீனியர் சிட்டிசன். பரமு எழுந்து நின்றார். நந்தா அவர் பக்கம் திரும்பாமலேயே, அம்மா, நான் உங்ககிட்ட தனியா பேசணும். உங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரேவதிக்கு முகம் கருத்து விட்டது. தன்னை தர்ம சங்கடத்தில் மாட்டிவிட்ட நந்தா மேல் எரிச்சல் வந்தது. அவன் இதுபோல யாரிடமும் மரியாதை குறைவாக நடப்பவன் இல்லை. அதுவும் தனக்கு மிகவும் நெருக்கமான பரமுவிடம் இத்தனை அலட்சியம் காட்டியதை அவளால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. நந்தா, இவர் அவளை முடிக்க விடாமல் சாரி, அப்புறம் பார்க்கலாம் என்று கூறியபடி அம்மாவின் கைகளை பிடித்து இழுக்காத குறையாக அங்கிருந்து நகர்ந்தான். பரமுவை திரும்பி பார்த்த ரேவதி அவர் முகத்தில் எந்தவித சலனமும் இல்லாமல் எழுந்து போவதையும் இயலாமையுடன் பார்க்கும் தன்னை நொந்து கொண்டாள். நந்தாவுடன் பேசக்கூட தோன்றவில்லை. சாவியை கொடு, நான் திறக்கிறேன். நந்தா கதவை திறந்தான். அம்மா, சூடா ஒரு கப் காஃபி கிடைக்குமா என்றவன் ஒன்றுமே நடக்காத மாதிரி அங்கிருந்த சோஃபாவில் சாய்ந்து கொண்டு டிவி ரிமோட்டை கையில் எடுத்தான். ரேவதியின் மனதில் ஆயிரம் கேள்விகள். நந்தா இப்படி தரக்குறைவாக நடந்து கொண்டான். பொறுக்க முடியாமல் கேட்டுவிட்டாள். நந்தா, பார்க்ல என் நண்பர் அலட்சியப்படுத்தினது போதாதுன்னு இங்க என்கிட்டையும் அலட்சியமா நடந்துக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவசரமா தனியா பேசணும்னு சொன்னியே, இப்போ ஒண்ணுமே சொல்லாம டிவியை பார்க்கறதுக்கு தான் இத்தனை அவசரமா? சாரி நந்தா, உங்கிட்டே இருந்து இதை நான் எதிர்பார்க்கல.
நந்தா எழுந்து நின்றான். அம்மா, உங்ககிட்ட இருந்தும் என்ன ரெஸ்பான்ஸ் வருதுன்னு தெரிஞ்சுக்கத்தான் சும்மா இருந்தேன். இதற்கு முன் தன் மகன் நந்தா இப்படி பேசி ரேவதி கேட்டதே இல்லை. நந்தா, நான் உன்னை காயப்படுத்திட்டேனா? சொல்லு நந்தா. எப்போ, எப்படி? எனக்கு எதுவும் புரியல, கொஞ்சம் புரியும்படி சொல்லக்கூடாதா? அம்மா, இப்படி பக்கத்துல வந்து உட்காரு. நான் சொல்ல போறத கோபப்படாம கேப்பியா? ம் என்றாள். அவள் கோபப்படாமல் இருப்பதால் தானே அவளை எல்லோரும் ஆட்டி படைக்க முடிகிறது. ரேவதி தற்போது வசிக்கும் மூத்தோர் குடியிருப்புக்கு வருவதற்கு முன்னால் நுங்கம்பாக்கத்தில் இருந்த அழகிய தோட்டத்துடன் கூடிய 3 கிரவுண்டில் அமைந்த தனது சொந்த வீட்டில்தான் வசித்து வந்தாள். இப்போதெல்லாம் முதியோர் இல்லங்கள் சீனியர் சிட்டிசன் ஹோம் அல்லது மூத்தோர் குடியிருப்பு என்ற ஃபேன்சி பலகையை தாங்கி வந்தாலும் வயதானவர்கள் தனியாக வசிக்கும் நிலைமைதான். அவளாக விரும்பி வரவில்லை, சூழ்நிலை அப்படி அமைந்துவிட்டது. அவள் கணவன் ரயில்வேயில் பெரிய வேலையில் இருந்ததால் நகரின் வசதி படைத்த இடத்தில் வீடு கட்டிக்கொள்ள முடிந்தது. அவளும் ஆங்கில இலக்கியத்தில் முனைவர் பட்டம் பெற்று பல்கலைக்கழக பேராசிரியராய் ஓய்வு பெற்றவர். இருவருக்கிடையே கருத்து பரிமாற்ற நிகழ்வதே அபூர்வம். மாலையில் கண்டிப்பாக நகரின் புகழ்பெற்ற ஏதாவது ஒரு கிளப்பில் அவரை காணலாம். அவள் நிச்சயம் ஏதாவது ஒரு கலை விழாவில் குழந்தைகள் நந்தாவுடனும் பத்மினியும் அவரவர் குடும்பம் என்று ஆன பின் கணவனின் மறைவுக்கு பின் ரேவதி தனித்திருப்பதில் அதிருப்தி அடையவில்லை. அவளுக்கு துணையாக புத்தகங்கள் அவளை கைவிடவில்லை. கட்டுரைகள், கதைகள் எழுதுவது, நல்ல கலை நிகழ்ச்சிகளுக்கு தோழிகளுடன் செல்வது அவளுக்கு போதுமானதாக இருந்தது. ஆனால் அதற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்களே அவருடைய குழந்தைகள். அம்மா, நானும் பத்மினியும் பேசிட்டு தான் இருக்கோம். நாங்கள் உங்க பக்கத்தில் இருக்க முடியலைனாலும் வருத்தமாக தான் இருக்கு. உங்களுக்கும் நிரந்தரமா எங்களோட வந்து இருக்க விருப்பமில்லைன்னு பலமுறை சொல்லியிருக்கீங்க. இவ்வளவு பெரிய வீட்டை தனியாக நிர்வாகம் செய்கிறது போக போக மிகவும் சிரமமாக இருக்க போகுது. அதனால உனக்கு பெஸ்ட்டாக 2 ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதை ரியல் எஸ்டேட்டுக்கு கொடுத்துட்டு உனக்கு ஒரு ஃப்ளாட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோ. உனக்கு வேண்டிய பணத்தை நீயே ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டுக்கோ. மீதி பணத்தை நானும் பப்பியும் பிரிச்சுக்கிறோம். எனக்கு கொஞ்சம் பிஸ்னஸ் கமிட்மெண்ட் இருக்கு. இன்னொரு ஆப்ஷன் என்ன நந்தா, நிறைய premium senior citizen community living பிரபலமாகிக்கிட்டே இருக்கு. உனக்கு முழு சுதந்திரம், விரும்பியபடி வாழ்க்கை, நிறைய நண்பர்கள்.
இரண்டில் ஒன்று என்றார். இரண்டாவதை ஏற்றுக்கொண்டு இங்கு வந்து 3 வருடங்கள் ஆகிவிட்டது. நந்துவும் பப்பியும் சொல்லி வைத்தது கொண்டு மாறி மாறி வந்து பார்த்தார்கள். அவளுக்கும் இந்த வாழ்க்கை பிடித்து போனதா அல்லது பழகி போனதா தெரியவில்லை. எல்லாம் நன்றாகவே போய்கொண்டிருந்தது. இன்றைக்கு என்ன வந்தது நந்தாவுக்கு? நந்தா பக்கத்தில் வந்து அமர்ந்து கொண்ட ரேவதி அவன் கைகளை தனதுடன் கோர்த்து கொண்டாள். நந்தா, எப்படிப்பா இருக்க? அம்மா, உன்னை காயப்படுத்திட்டேன்னு நீ சொன்னதை என்னால் நம்பவே முடியல. பரவாயில்ல சொல்லு நந்தா, என்ன நடந்தது? அம்மா, இப்போ நான் சொல்ல போற விஷயத்த நீ எப்படி ஏத்துக்க போறதுன்னு தெரியல. நானும் பப்பியும் ஒரு மாசம் இதை பத்தி நல்லா யோசிச்சு தான் உன்கிட்ட பேச தீர்மானம் பண்ணினோம். நீ இங்க சந்தோஷமா இருக்கியா? ரேவதி மகன் முகத்தை உற்று பார்த்தாள். அவனும் பப்பியும் ஒவ்வொரு முறையும் கேட்கும் கேள்விதான். ஆனால் இன்னும் ஏன் அவள் காதில் வித்தியாசமாய் ஒலித்தது? அதில் ஒரு அவநம்பிக்கை தொனி கூடவே கலந்து. நந்தா எப்பவும் சொல்ற அதே பதில்தான். ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கிறேன். உங்களையெல்லாம் மிஸ் பண்றேங்கிற ஒன்றை தவிர, அதுவும் பரமுவோட நட்பு கிடைச்சதுக்கப்புறம் என்னோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஏமா உங்களுக்கு வேற நண்பர்கள் யாருமே கிடையாதா? நந்தா, உங்க அம்மாவை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். இதுவரைக்கும் நான் அதிக நண்பர்களை தான் சம்பாதிச்சிருக்கேன். யார் மேலேயும் எந்த குறையையும் கண்டதில்லை. பரமு எனக்கு எல்லார காட்டிலும் நெருங்கிய நண்பராக காரணம் அவருக்கும் எனக்கும் பாலமா அமைந்த அறிவு தாகம், புதிது புதிதாய் கத்துக்கிற ஆர்வம், ஒரு தேடல், எல்லாத்துக்கும் மேல அவரோட அமைதியான ஆரவாரம் இல்லாத பேச்சு. அம்மா, நான் கேட்கணும்னு நினைச்ச பாதி கேள்விக்கான பதிலை நீயே சொல்லிட்ட. ஆனாலும் என் மனசுல உறுத்திக்கிட்டு இருக்கிற சில விஷயத்தை பத்தி பேசியே ஆகணும். உன் மனசு நோகும்னு எனக்கு தெரிஞ்சும் கூட. ரேவதிக்கு இன்று எல்லாமே புதிதாய் தெரிந்தது. ம் என்றாள் ரேவதி. நம்ம அப்பாவோட தூரத்து சொந்தம்னு சொல்லிட்டு ஒரு அம்மா உன் வயசுதான் இருக்கும். அவங்க பேரு கூட ஜெயந்தி. இங்க இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன்ல? ஆமா, வந்த புதுசுல பார்த்துருக்கேன். இப்போ மீட் பண்ணி ரொம்ப நாளாச்சு. அவங்க 2 மாசம் முன்னாடி அவங்க பேத்தி மேற்படிப்பு விஷயமா பப்பியை பார்க்க வந்திருந்தாங்க. குட், பப்பி நல்லா கைட் பண்ணுவாளே. பேச்சுக்கு நடுவில் அவங்க சொன்ன ஒரு விஷயம். என்ன தயக்கம் சொல்லு நந்தா. நீங்க இப்போ ரொம்பவே மாறிட்டீங்களா? யாரோடையும் பேசுறது இல்லையா? நீங்க சொன்னீங்களே அந்த பரமு, அவரோட மட்டும் மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? ரேவதி புன்னகைத்தாள். ஆமா நந்தா, அவங்க சொன்னது அத்தனையும் நிஜம். அம்மா, அவங்க பேசினது நல்ல எண்ணத்துல இல்லைன்னு புரியலையா? நந்தா, அவங்க அறியாமையில பேசியிருந்தாலும் அவமானப்படுத்த பேசியிருந்தாலும் எனக்கு அதனால எந்தவித பாதிப்பும் இல்லை. பொது இடத்துக்கு வந்துட்டா இந்த விமர்சனத்துக்கெல்லாம் பயப்படக்கூடாது.
நீ என்ன இங்க சேர்த்த போது என்ன சொன்ன தெரியுமா? இங்க உனக்கு முழு சுதந்திரம், விரும்பியபடி வாழ்க்கை, நிறைய நண்பர்கள், இனி உன் வாழ்க்கையில நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் என்று சொன்னதெல்லாம் மறந்து போச்சா? ஆனா ஒரு விஷயத்துல உன்னை நான் ரொம்பவே பாராட்டணும். மற்றவங்கள மாதிரி முதுகுக்கு பின்னால பேசாம நேருக்கு நேரா கேட்குற தைரியத்தை நான் உனக்கு தந்திருக்கேன்னு நினச்சி பெருமையா இருக்கு. அம்மா, இனி நீ இங்க இருக்க வேண்டாம். வெறும் வாயை மெல்றவங்களுக்கு அவளாயே இருக்கணும். நீ பேசாம என் கூடையும் பப்பி கூடையும் இருக்கலாம். அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வராத, உணர்ச்சி வசப்படாத, நான் சொல்றத பொறுமையா கேளு. 3-4 வயசு சின்ன பசங்களை பார்த்துருக்கியா? பையன் பொண்ணுன்னு வித்தியாசமே இல்லாம விளையாடுவாங்க, சேர்ந்து சாப்பிடுவாங்க, விளையாடுவாங்க, தூங்குவாங்க. அவங்க உலகமே கள்ளம் கபடம் இல்லாதது, எதையுமே எதிர்பார்க்காத நட்பு. வயதானவங்களும் அந்த குழந்தைகள் மாதிரி தான். நானும் பரமுவும் 80களில் இருக்கோம். அவர் ஒரு ஆண் என்ற எண்ணம் கூட என் மனசுல ஏற்பட்டதே இல்லை. இந்த புனிதமான உறவை கொச்சப்படுத்தி இங்க இருக்கிறவங்களே பேசும்போது மனசு வலிக்குது. குழந்தைங்க வளர்ந்து 13 வயதானப்புறம் அவங்க எதிர்பார்ப்புகளும் தேவைகளும் மாறும். அது அந்த பருவத்துக்கே ஏற்படும் இனக்கவர்ச்சி. எந்த பெற்றோரும் 13 வயசு பெண்ணையும் பையனையும் ஒரே அறையில தனியா விடமாட்டாங்க. அது வளர்ந்த நாடா இருந்தாலும் சரி. நான் கூட உன்னை பொண்ணுங்களோட பழக விட்டாலும் அரைக்கதவை மூடக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டிருக்கேன். நீ வெளிநாட்டுக்கு 2 வருஷம் வேலைக்கு போன போது அங்கே ஒரு பொண்ணு கூட லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததும் எனக்கு தெரியும். நந்துவின் முகம் வெளிரியது. அம்மா என்று எழுந்து நின்றவனை, it's okay, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. அப்போ நான் உன்னை கூப்பிட்டு ஏன் கண்டிக்கல தெரியுமா? 20 வயசுக்கு மேலே சொந்த காலில் நிற்கிற உங்களுக்கு விளைவுகளை பற்றி ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும்னு தான். அம்மா, நீ இவ்வளவு தெளிவாக இருக்க, எங்களை எல்லாம் நல்லா புரிஞ்சு வச்சிருக்க உன்னோட உணர்வுகளை நான் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நான் தான் உன்னை காயப்படுத்திட்டேன் அம்மா என்று அம்மாவை பார்த்து சொன்னான் நந்து. நந்து, நாங்களெல்லாம் இப்போ வாழ்க்கையோட கடைசி படிக்கட்டில் நின்றுக்கிட்டு இருக்கோம். எப்படி இலை, பூ, காய், கனிகளை எல்லாம் உதிர்த்து விட்டு வெறும் கிளைகளாக செடிகள் குருத்தாய் இருக்கும்போது அதை தேடி வண்ணத்து பூச்சிகளோ வண்டுகளோ வர்றது கிடையாது. ஆனா பூத்து குலுங்கும் போது அதை சுத்தி எத்தனை வண்டுகள், பறவைகள். மறுபடி இவைகளை எல்லாம் உதிர்த்து குச்சிகளானது எல்லா மரமும் ஒன்னாதான் தெரியும். இதில் ஆண் என்ன பெண் என்ன, மாற வேண்டியது நம் கண்ணோட்டம்தான். நான் இந்த இடத்தை விட்டு எங்கேயும் வரமாட்டேன். உன் முடிவு என்னன்னு நீ தீர்மானம் பண்ணிக்கோ. அம்மா வாங்க, இப்பவே போய் உன் நண்பரான பரமுகிட்ட ஒரு மன்னிப்பு கேட்கணும். அதுக்கு அவசியமே இல்லை நந்து. அவர் அந்த சம்பவத்தை அப்பவே மறந்திருப்பாரு.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.